நூற்றாண்டுகளா வரைபடங்கள்ல இருந்த தீவுகள், கப்பல்களுக்கு வழிகாட்டியா இருந்த தீவுகள், பேரரசுகளோட கனவுகளை உருவாக்கின தீவுகள். ஆனா ஒரு கேள்வி, அது உண்மையிலேயே இருந்ததா? இந்திய பெருங்கடல்ல வரைபடங்கள்ல மட்டும் வாழ்ந்த phantom islands உண்மையிலேயே இல்லாதப்போ யூரோப்பா வர்த்தகத்தையும் கடற்பயணங்களையும் காலனித்துவ அரசியலையும் முழுமையா மாற்றியிருக்குது. இது உண்மையான நிலங்களோட கதை இல்லை, இல்லாத தீவுகள் உலகத்தை எப்படி இயக்குனது அப்படிங்கிற அதிர்ச்சியான கதை தான். நான் உங்கள் Mathiyugam சரண்யா. Mathiyugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நூற்றாண்டுகளாக மனிதர்கள் வரைந்த வரைபடங்களில் சில தீவுகள் இருந்ததாக காட்டப்பட்டிருக்கு. அந்த தீவுகள் கப்பல்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கு, கடற்பயணங்களை இப்போ திசையை மாற்றிருக்கு, பேரரசுகளோட கனவுகளை உருவாக்கியிருக்கு. ஆனால் இன்றைய அறிவியலோட பார்வையில் அந்த தீவுகள் என்றைக்குமே இந்த பூமியில் இருந்ததே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இந்திய பெருங்கடலில் தோன்றின இந்த ஃபேண்டம் ஐலாண்ட்ஸ்னு சொல்லப்படுற கற்பனை தீவுகள் உண்மையிலேயே இல்லாதப்போ உலக வரலாற்றோட போக்கையே மாற்றின அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு விசித்திரமான முரண்பாடு. இல்லாத ஒன்னால உண்மையான உலகம் எப்படி இயக்கப்பட்டது அப்படிங்கிறதா இந்த கதையோட அடிப்படை. பதினைந்துலேருந்து பதினெட்டாம் பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் உலகம் முழுவதும் கடல் வழியே விரிந்த காலம் அது. யூரோப்பிய நாடுகள் புதிய நிலங்களை தேடியும் புதிய வர்த்தக பாதைகளை தேடியும் பிடிக்கிறதுக்காக புறப்பட்டாங்க. ஆனால் அந்த காலத்தில் கடல் பயணம் பண்ணுறது இன்னைக்கு மாதிரி துல்லியமான அறிவியலோட அடிப்படையில் இல்லை. லாங்கிடியூட் கணக்கிட முடியாத நிலையில இருந்தாங்க. நட்சத்திரங்களோட நிலை மாற்றம், மேகங்கள், பனிக்கட்டிகள், கடல்ல தோன்ற மிராஜ்கள்னு எல்லாமே கடலோடிகளோட கண்களையும் மனதையும் ஏமாற்றுச்சு. ஒரு கப்பலோட தலைவர் தூரத்துல நிலம் தெரிஞ்சதா நினைச்சாருன்னா அது அவரோட லாக் புக்ல எழுதப்பட்டது. அந்த குறிப்பு பின்னாடி ஒரு வரைபடமா மாறுது. அந்த வரைபடம் மற்றொரு வரைபடக்காரரால் நகல் எடுக்கப்படுது. இப்படி ஒரு தவறு மெதுவா உண்மை அப்படிங்கிற அந்தஸ்தை வாங்குது. அந்த காலத்துல வரைபடம் அப்படிங்கிறது ஒரு காகிதம் மட்டுமல்ல, அது அரசியல் அதிகாரத்தோட ஒரு சின்னம். இந்த phantom islands ரொம்ப பயமுறுத்துற ஒன்றா இருந்தது. அதை வந்து இஸ்லே ஆஃப் டிமான்ஸ், பேய் தீவு அப்படின்னு பேர்ல பேரே அந்த தீவை சுற்றி இருந்த மனநிலையை வெளிப்படுத்துது. யூரோப்பிய கடலோடிகள் இந்த தீவை பற்றி நம்பினது என்னன்னா, அங்கே பேய்களும் தீய ஆவிகளும் வாழுது அப்படின்னும், விசித்திரமான சத்தங்கள் கேட்கும் அப்படின்னும், அந்த பகுதியில் போன கப்பல்கள் காணாம போகும் அப்படின்னு நம்பினாங்க. உண்மையில அந்த தீவு இல்லை அப்படின்னாலும் அந்த பயம் முழுக்க உண்மையா இருந்தது. பல கப்பல்கள் அந்த பகுதியை தவிர்த்துட்டு நீண்ட வழி பயணத்தை அதிகமாக பண்ணினாங்க. இதனால பயண நேரம் அதிகரிச்சது, வர்த்தக செலவு உயர்ந்தது. சில நேரங்கள்ல வேற நாடுகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னிலை வாங்கினாங்க. கடல்ல நடக்கும் விபத்துகளுக்கு காரணம் தெரியாதப்போ பேய்களோட தீவு அப்படிங்கிற விளக்கம் மனிதர்களுக்கு மன நிம்மதியை கொடுத்தது. பயம் கூட அந்த காலத்துல ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கு. இதுக்கு முற்றிலும் ஒரு மாறான கதை தான் kerguelen's land. இது பயத்தோட கதை இல்லை, பேரரசோட கதை. தெற்கு இந்திய பெருங்கடல்ல ஒரு பெரிய நிலப்பரப்பு இருந்ததாகவும் பிரான்ஸ் உள்ளிட்ட யூரோப்பிய நாடுகள் நம்பினாங்க.
அந்த நிலம் வளங்கள் நிறைந்ததாகவும் எதிர்காலத்தில் ஒரு முக்கிய காலனியாகவும் உலக வர்த்தகத்தை கட்டுப்படுத்துகிற இடமாகவும் கற்பனை செய்யப்பட்டுச்சு. அந்த கனவுகளோட அடிப்படையில் பல கடற்பயணங்கள் திட்டமிட்டாங்க. கப்பல்கள் அனுப்புனாங்க, பெரிய பணம் செலவு பண்ணாங்க, பல பேர் உயிரையுமே பணயம் வச்சாங்க. ஆனால் அந்த இடத்த அடைஞ்சதுக்கு அப்புறம் கிடைச்சது வெறும் பாறைகளும் கடுமையான காற்றும் மனிதர்கள் ரொம்ப நாள் வாழ முடியாத சூழலும் தான். இருந்தாலும் அந்த கற்பனை ஏற்கனவே அரசியல் முடிவுகளை மாற்றிருக்குது. ஒரு இல்லாத நிலம் பல பேரரசுகளோட திட்டங்களை வழி தவற செஞ்சிருக்கு. இந்த phantom islands வெறும் வழிகாட்டி தவறுகள் மட்டும் அல்ல, அது அரசியல் ஆயுதங்களாகவும் மாறியிருக்கு. ஒரு தீவு வரைபடத்துல இருந்தா அதுக்கு உரிமை கோர முடியும். அந்த உரிமையோட அடிப்படையில தான் கடற்பாதைகள் கட்டுப்படுத்த முடியும். எதிரி நாடுகளை ஒரு பகுதியிலிருந்து விலக்கவும் முடியும். உண்மையில இல்லாத ஒரு தீவுக்கே சட்ட ரீதியான வாதங்கள் முன்வைக்கப்பட்ட காலம் அது. அந்த காலத்துல நிலத்துல இருப்பறத இருக்கிறத விட வரைபடத்துல வரையப்பட்ட கோடுகளுக்கு தான் அதிக சக்தி இருந்துச்சு. இந்த கற்பனை தீவுகளுக்கான மிகப்பெரிய விலையை மனிதர்கள் கொடுத்தாங்க. பல கப்பல்கள் இல்லாத தீவுகளை தேடி தவறான திசைகள்ல போனாங்க. உண்மையில அருகிட்ட இருந்த நிலங்களை கவனிக்காம கடந்து போன சம்பவங்களும் நிறைய இருக்கு. கொண்டுட்டு போன உணவும் தண்ணீர் தீர்ந்து கடல்ல அலைஞ்ச கப்பல்களும் புயல்களில் சிக்கி சிதைந்த கப்பல்கள், இது எல்லாமே phantom islands உருவாக்கின மறைமுக விளைவுகள் தான். ஒரு வரைபடத்துல இருந்த ஒரு தவறான குறி நூற்றுக்கணக்கான உயிர்களை அழிச்சிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு நிலைமை மாறத் தொடங்குது. லாங்கிடியூட் கணக்கீடு துல்லியமாகுது. விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் பல முறை மேற்கொண்ட கடற்பயணங்களும் அந்த தீவுகள் உண்மையிலேயே இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சது. மெதுவாக phantom islands வரைபடங்கள்ல இருந்து நீக்கப்பட்டது. காகிதங்கள்ல இருந்து அது மறைஞ்சாலுமே வரலாற்றில் அது ஏற்படுத்தின தாக்கம் மட்டும் மறையவே இல்லை. இந்திய பெருங்கடல்ல இருந்த phantom islands நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. வரலாறு அப்படிங்கிறது உண்மைகளால் மட்டும் உருவாகல. மனிதர்களோட நம்பிக்கையும் பயம், ஆசை, பேராசை இது எல்லாமே வரலாற்றோடைய திசையை மாற்றிருக்கு. இல்லாத தீவுகள் உலகத்தோட பாதையை மாற்றிருக்கு. அதனால அடுத்த முறை நீங்கள் ஒரு வரைபடத்தை பார்த்தீங்கன்னா அதில் இப்போ இருக்கிறத மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் இருந்ததாக நம்பப்பட்டு பின்னாடி மறைந்த இடங்களையும் நினச்சி பாருங்க. சில நேரங்களில் இல்லாத ஒன்று தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தியாக இருந்திருக்கு. இல்லாத தீவுகள் தான் உண்மையான கப்பலை இயக்கியிருக்கு, உண்மையான மனிதர்களை ஆபத்தில் தள்ளியிருக்கு, உண்மையான பேரரசுகளோட பாதையை மாற்றிருக்கு. அடுத்த முறை நீங்கள் ஒரு வரைபடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இருந்ததாக நம்பப்பட்டு இப்போ மறைந்த இடங்களை நினச்சி பாருங்க. ஏன்னா சில நேரங்களில் இல்லாதது தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தியாக இருந்திருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.